Vijayakanth அவரோட நினைவிடத்துக்கு வந்ததுக்கு எங்களோட ஒரு பெரிய உள்மனதுக்குள்ள இருக்கக்கூடிய எங்களோட சுமைகளை இறக்கி வைக்க முடிஞ்சுச்சு. அவர் வந்து எதிர்கால நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து அவர் நினைச்சது மாதிரி நிறைய முற்போக்கான சிந்தனைகள் எல்லாத்தையும் இந்த உலகத்துக்கு சொல்றதுக்கு வேற யார் ரூபத்திலையாவது வந்து ஏதாவது பண்ணணும் அப்படியே ஒரு எதிர்பார்ப்போட அவரை சார்ந்த நாங்கெல்லாம் இருக்கோம்.
என்ன காரணம் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து பார்க்குறீங்க?
அவரு நம்ம கஷ்டம் எப்படி பட்டுட்டு இருக்கிறோமோ அது மாதிரி அவர் கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அவ்வளவுதான்.
நீங்க எந்த ஊர் சார்? எங்க வரீங்க?
திண்டுக்கல் மாவட்டம்.
முதல் முறையாக அங்கே வரீங்களா?
ஆமா, முதல் முறையா வரேன்.
வந்து கேப்டன் பார்த்த உங்களுக்கு மனசு எப்படி இருக்கு?
இல்ல, அது வந்து ஆல்ரெடி ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு நெருடல் தான். அவர் இறப்புக்கு பின்னாடி வந்து சொல்ல முடியாத ஒரு நெருடல், வருத்தம், கவலை, இது எல்லாமே இருக்கதா சார்.
அவ்வளோ கவலையா இருந்துச்சு. அவரை பார்த்த உடனே அது நீங்கிருச்சா இல்லை வந்து எப்படி?
இல்ல, அது நீங்கிறதுக்கெல்லாம் வழி இல்லை. அது எப்படி ஒருத்தர் இருக்கிறதுக்கும் ஒருத்தர் இல்லாம போறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அவ்வளவுதான். ஒரு ஏதோ ஒரு கொஞ்சம் ஒரு அளவுக்கு திருப்தி பட்டுக்கிறாங்க நாங்க, அவ்வளவுதான். மற்றபடி வந்து அது அப்படி நீங்கிரும்னு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
அந்த ஊர்ல இருந்து வீல் சேர்லேயே வந்து பாக்குறீங்க கேப்டன்.
ஆமா ஆமா.
எதனால அவங்க இந்த அளவுக்கு பிடிக்குது?
இல்ல, நிறைய முற்போக்கான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. சமூகத்துக்கு இப்படிதான் அப்படின்ற ஒரு விஷயங்களை எடுத்து சொன்னதுல ஒரு முதல் சினிமா துறையை சார்ந்த ஒருத்தர் அப்படின்னு கேட்டா captainvijayakanth தான்.
நீங்க ஃபேனா இல்லை காமனாக காமன் பீப்புள் வந்து?
இல்லை, நான் அவரோட காமன் தான். அவரோட சினிமாக்கள் நிறைய பார்த்துருக்கேன். அவரோட சொல்லி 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 வச்சுட்டு போன விஷயங்கள் நிறையவே இப்போ இப்போ என்னை ரொம்ப ஈர்க்குது.
கேப்டன் வந்து எப்பயுமே பெண்களுக்கு வந்து பெண்களோட முன்னேற்றத்தோட முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ஆமாம்.
இப்போ சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நிறைய பெண் குழந்தைகள் வந்து கற்பழிக்கப்பட்டோ இல்லை வந்து
ஆமாம், அதுக்கான முற்போக்கான இந்த சமூக சீர்கேடான சீரழிவை வந்து அவர் யார் ரூபத்திலேயாவது வந்து கேட்கணும், இல்லை அவங்க இல்லத்தில் இருக்க யாராவது ஒருத்தர் வந்து இதை வந்து முன்னெடுத்து சீர்படுத்தணும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு. அவர் இடத்துல இருந்து அவங்களோட பசங்க யாராவது வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு.
இப்போ ரீசெண்டாக பார்த்தா பாண்டிச்சேரியில் ஒரு குழந்தைய வந்து கற்பழிச்சு கொன்னுட்டாங்க.
ஆமா.
ஸோ அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை எந்த மாதிரி தண்டனை கிடைக்கும்னு நினைக்கிறோம்?
இல்ல, அது வந்து சீரா வந்து இதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு தவறு நடக்காத அளவுக்கு எந்த மாதிரி தண்டனையை வந்து கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி தண்டனையை கண்டிப்பா தமிழக அரசு வந்து கொடுக்கணும். கொடுத்தா தான் அடுத்து தமிழகத்துல ஓரளவுக்கு வந்து சரியான படி வந்து பாதுகாப்பு இருக்கும் குழந்தைகள் மற்றும் ஏனையோருக்கும்.
இந்த மாதிரி குற்றங்கள் டெய்லியும் வந்துட்டு தான் இருக்கு. குற்றவாளிகளுக்கு பயம் இல்லையா, இல்லை இருக்கா, இது இதனால பண்றாங்க?
இல்ல, அரசு சட்டம் ஒழுங்கு, காவல்துறை இவங்களோட மெத்தனம் தான் அதுக்கு காரணம். இதுல பயப்படுறதுக்கு, இதுல ஒன்றும் இது பண்றதுக்கு ஒன்றும் வழி இல்லை. சட்டம் ஒழுங்கு, காவல்துறை, நிர்வாகம் எல்லாமே சரி கிடையாது. சரி இருந்தா இது இப்படி நடக்காது. குற்றவாளியை வந்து அப்பக்கப்ப தண்டிச்சிடணும். அவனுக்கு வலி இருக்கணும். வலி இருந்தா மட்டுமே குற்றங்கள் குறையும். பனிஷ்மெண்ட் கூட இருக்கணும். அப்பதான் வந்து குற்றங்கள் குறையும். பனிஷ்மெண்ட் குறைவா இருக்கிறனால குற்றங்கள் கூடிட்டு தான் இருக்கும். இதுக்கு வந்து ரமணா இப்படி ஏனைய தமிழ் சினிமாக்கள்ல நம்ம ஐயா வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. vijayakanth ஐயா நிறைய எடுத்து சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு அரசு நம்ம தமிழகத்துக்கு வந்து ஒரு முற்போக்கான விஷயங்களை முன்னெடுத்து நடக்கக்கூடிய ஒருத்தர் கண்டிப்பா தேவை.
இந்த மாதிரி குழந்தைகள் மீது பன்கொடுமை செய்யும் குற்றவாளிகள் எந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஒரு 10 ஆண்டுகள் வரைக்கும் எங்கேயுமே விடாம வச்சு அதுக்கப்புறமும் கூட ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஒரு விதமான தாக்கங்களோட வெளியே இருக்கிற மாதிரி இருக்கணும். இல்லையா தூக்கு மேடையில் ஏத்திடணும்.
உடனடி தூக்கு தண்டனை வேணும்.
உடனடியா தூக்கு தண்டனை வேணும். இல்லையா தப்பு நான் பண்ண மாட்டேன்னு ஒத்துக்கிறானா அப்படின்றவனுக்கு ஒரு 10 ஆண்டு வரைக்கும் பகிரங்கமான ஒரு தண்டனை கொடுக்கணும்.
ஆனால் அதெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, போதை காட்சி ஆட்கள் தான் இந்த மாதிரி செய்யறது. அந்த பையன் போதை கஞ்சா அடிச்ச மாதிரி சொல்லி சொல்றாங்க.
ஏன் நீ இந்த தவறு ஏன் நீ செய்யணும்? ஏன் இந்த சீரழிவை ஏற்படுத்தணும்? தவறு செய்யற நபரை யாரா இருந்தாலும், அது நானா இருந்தாலும் தட்டி கேட்டுறணும். இந்த அரசு, இந்த காவல்துறை, இந்த சட்ட ஒழுங்கு கட்டாயம் கேட்டுறணும், தட்டி கேட்டுறணும். தட்டி கேட்டா நல்லவங்களை வந்து உருவாக்கிடலாம். தட்டி கேட்காம அதை மெத்தனமா விடுறதுதான் காரணம், வேற ஒண்ணுமே கிடையாது.
சரி, ஓகே சார். கடைசியாக எதாவது சொல்ல முடியுமா?
இது இந்த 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 முற்போக்கான சில எல்லா விஷயங்களுமே ஐயா புரட்சி vijayakanth அவர் வந்து இந்த புரட்சிகரமான சொல்லிட்டு போன எல்லா விஷயங்களுமே முன்னெடுத்து செய்யறதுக்கு கண்டிப்பா யாராவது ஒருத்தர் முன் வரணும். அடுத்து இந்த உலகத்துக்கு, தமிழகத்துக்கு குறிப்பா அந்த விஷயங்களை பூரா சொல்லிட்டு வழி நடந்து முன்வழிஞ்சு போறதுக்கு ஒரு பாதையும் வேணும்.